அனைவருக்கும் வணக்கம். நான் ஐஸ்வர்யா, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். BUSINESS அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் BUSINESS பண்ணணும், லைஃப்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ BUSINESS அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு. ஸோ BUSINESS பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஒரு பயம் அப்படின்றது நம்மளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பட் அதெல்லாம் தாண்டி சக்சஸ் ஆகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ என்ன அப்படின்னீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி அழகான பாட்டில்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய மல்டிபிளான டிஃப்ரெண்ட் டைப்ஸா இருக்கக்கூடிய பாட்டில் எல்லாத்தையுமே எடுத்து அதுல த்ரீ டி கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கேன். பெயிண்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாட்டில் எல்லாத்தையுமே வந்து நான் சேலும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறையா வந்து ரீச் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் ரீச் நல்லா கிடைக்கும் அப்படின்னு நம்பி இந்த ஒரு விஷயத்த நான் கையில் எடுத்திருக்கேன். ஸோ BUSINESS PARTNER அப்படிங்கிற ஒரு கம்பெனியில நம்ம கடை அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் மூலியமா நான் வந்து இந்த BUSINESS ஐ வந்து அமோகமா நடத்திட்டு இருக்கேன். சூப்பர்பா எனக்கு வந்து இவங்க ப்ரொமோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட பிளாட்ஃபார்ம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நான் வந்து இந்த பிளாட்ஃபார்ம்குள்ள என்ட்ரு ஆனோடனே நிறைய என்கொயரிஸ் எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னோட BUSINESS ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாட்டில் எல்லாமே கிளைண்ட்ஸ் எப்படி கேட்குறாங்க, கஸ்டமர்ஸ் என்ன மாதிரி விரும்புறாங்க, அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி வந்து டிசைன்ஸ் வேணும், அவங்களோட போட்டோ வச்சு அதுக்கப்புறமா வந்து கிளே ஆர்ட் பண்றோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்லையே வந்து ஃபிங்கர் பெட்டல்ஸ் வச்சு டிசைன்ஸ் பண்றோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி த்ரீ டி பாட்டில்ஸ் பண்றோம், புத்தா பாட்டில்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து பாட்டில்ஸ் எல்லாத்துலயுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த BUSINESS PARTNER அவங்க வந்து ரொம்ப அழகா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நான் போட்ட உடனேயே வந்து செமையா வந்து ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். So thank you for that business partner. அதுக்கப்புறமா வந்து நம்ம கடை. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து என்னை இன்னும் வந்து மென்மேலும் வந்து அதிகமா செய்ய சொல்ல தூண்டும் அப்படின்னு நம்புறேன். ஸோ கண்டிப்பா நீங்களும் வந்து உங்க சின்ன சின்ன BUSINESS எல்லாத்தையுமே வந்து நம்ம கடை BUSINESS பார்ட்னரோட சேர்ந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் BUSINESSல சக்சஸ் ஆகலாம். Thank you.